இந்த பூவை பாருங்க, ஒரு வித்தியாசம். இதில் குளிச்சோம்டா வீடு போயிடலாம். அது பேசாம நாங்கள் அடுத்த ரெண்டு மூன்று இது பாலை இல்லைண்ணே. சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தோம்னா எங்கே நிற்கிறோம்னு பாருங்க, சுற்றி காட்டுங்க பாப்போம். ஒரு அவருக்கு கடிக்கு திரும்பு முசுறு கடிக்க கடைக்கு கடிக்க வீடியோ எடுக்கிறார். இன்றைக்கு நாங்கள் கஜு தோட்டத்துக்கு தான் இருக்கிறோம். கஜு பழங்கள் பிடுங்கி வச்சிருக்கிறோம். அது அந்த காணொலி எங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்ன்றதை நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னா இந்த வீடியோவை பாருங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அஞ்சு இதை விட்டுட்டு போவோமோ? கஜு வேணா, இந்த கஜுவையும் விட்டுட்டு போவோமோ கொண்டு போவோமோ? சரி வாங்க, இதை கிட கடை வேறு மாதிரி எடுக்க. யாழ்ப்பாணத்தில் சரியான மழை பாருங்க, அப்படி மழை கொட்டி இருக்குது. இப்போ நாங்கள் நாங்கள் பருத்தித்துறைக்கு வலிக்கிட போகிறோம். இப்போ சரியாக பத்து மணி ஆகுது. நம்ம பேக் எல்லாம் எடுத்து ரெயின் கோட்டை வைக்கிறோம். என்னென்னா கடும் மழை பெய்யுது யாழ்ப்பாணத்தில். வச்சிருக்கோம். சாரி வாங்க வேறுங்க, நான் மறக்கிறேன் தம்பி. தொண்டமாநாட்டு பாலத்தால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதான் பாலம். இந்தியாவில் தான் செல்வச்சன்னதி கோயில் இருக்குது. இந்தியாவில் கடற்கரை இருக்குது. இப்போ நாங்கள் வல்லிபுரம் ஆழ்வார் கோயில் மணல்காட்டு கடற்கரைக்கு இன்னும் எட்டு தசம் ஒரு கிலோமீட்டர் இருக்குது. இந்த பாதையால் தான் போக போகிறோம். ரோட்டு நல்ல ரோடு தான். இங்கே பாருங்க, பனை ஒன்று இருக்குது. எத்தனை கிளையாண்டு பாருங்க, ஒன்று ரெண்டு. இதில் ஒரு கிளை இருந்து முறிஞ்சிருக்குது இந்த. அதே மாதிரி இன்னொரு பனையும் இருக்குது பாருங்க. அந்த இருக்கு. எத்தனை பனை? மூன்று பனை, ரெண்டு ரெண்டு கிளை, அப்புறம் மேலே ரெண்டு ரெண்டு கிளையா பிரியுது தானே. இப்போ இந்த ரோட்டால வாரம் சுற்றி வேற பார்த்தோம்னா பனையும் மணலும் தான் கிடக்குது. மழை வேற இருட்டி கிடக்கு. பாருங்க, ஒல்லாந்தர் கால தேவாலயம் நல்லா இருக்கு. சர்ச் சர்ச்சுக்கு வாரோம் மணல் காட்டில். அங்கால பார்த்தோம்னா சிமெட்ரி இருக்குது. அதாவது இறந்தவர்களை புதைத்த இடம், தொல்லியல் திணைக்களத்தால் பாதுகாக்கப்பட்ட இடம் இது. பாருங்கோ, இந்த மணல் வந்து மூடப்பட்டிருந்தது கனகாலமாக. இப்போ தான் வந்து கீழே கீழே இறங்கி இருக்கு பாருங்க. முருங்கை கற்களால் கட்டப்பட்டிருக்குது. இப்படி நாங்கள் அங்கால பார்த்தா அங்கால சிமெட்ரிகள் இருக்குது, அந்த தூரத்தில் இருக்குது. அந்த சர்ச்சில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இதில் ஒரு பழைய ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதுவும் அழிவடைந்த நிலையில தான் இருக்குது. இன்றைக்கு ஒரு நன்மை என்னென்னா வெயில் இல்லை. வெயில் இல்லாததுல இது வடிவாக சந்தோஷமாக வீடியோ எடுக்கலாம். அப்படி இருட்டி கிடக்குது மணல்காடு கடற்கரைக்கு முன்னால் பெரிய ஒரு சர்ச் இருக்குது. இப்போ நாங்கள் இதால் தான் போக போகிறோம்.
பின்னால இடிச்சுட்டாங்க.
வார பாதையை பாருங்க. நான் எடுங்கோ, அதை கட் பண்ண
வர்றதா?
சரி அப்படி எடுங்க. அப்பாடா என்ன ரோட்டு. சரி, நாங்கள் ஒரு மாதிரி கடற்கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. மணற்காட்டு கடற்கரை. ஆனால் கடலை பார்த்தோம்னா ஒருத்தரையும் காணையில். வந்த நேரம் மதிய நேரம். அப்போ தொழில்களுக்கு போட்டு பின்னே இருந்தால் வருவினம். அது மாதிரி தான் காலமையிலையும் சந்திக்கலாம் மக்களை போனால். இங்கே பாருங்க, இதில் இருந்து சடனாக இப்படி வருது. இந்த கட கடலை வந்து குளிக்கிறது ஆபத்துன்னு சொன்னவன் நாங்கள் கடலை காலை நினைச்சிட்டு போவோம். இங்கே பாருங்க, அப்படியே கீழே முன்னா வருது. என்ன கொடுமை இப்படி இருக்குன்னு இழுத்து கொண்டு போகுது. இதில் குளிச்சோம்டா வீடு போயிடலாம். அது பேசாம நாங்கள் அடுத்ததா கஜு பழங்கள் பிடுங்கிறதுக்கு போக போகிறோம். மேலே போனாலும் மாறலாம் அந்த கஜு காட்டுக்கு. இங்கே பாருங்க, பழம் இங்கே பழம் பழுத்துருதோ? இது என்ன பழம்? பாப்பா கஜுவுக்கு வந்த நாங்கள் இங்கே ஒரு ஒரு லட்சக்கணக்கில் சரி பழம் பேக் கொண்டு கொண்டு வந்துருக்கலாம். வேணா கஜு பழம் வேட்டைக்கு ஆரம்பமாக்கியாச்சு. இது பாலைப்பழம் மேடம்.
இல்ல, முள்ளு இருக்கும்.
ஆ இப்படிதான் பாலை இருக்கு,
வாழையில முள்ளு இருக்காது. வாழை
பாலை தான் பாருங்க. இங்கே பாலை தான், பாலை மாதிரி வேற இருக்கும் தெரியும். என்ன அப்பாடா, வந்த உடனே நாங்கள் ஒன்றும் இல்லை இன்றைக்கு யோசிச்சுட்டு வீடியோ எடுக்கல, சும்மா கேமரா ஆன் பண்ணால் இங்கே எல்லாம் கஜு பழம் பாருங்க. அப்போ இது வந்து இன்னும் பழுக்க இல்லை. இதுக்கே
இனிதானே இருக்கு. இப்படி வந்து விழுக்கு.
உன் கையில் எப்படிங்க நான் எடுக்க பழமாக இருந்தால் சாப்பிட்டு பார்க்கலாம். இது அபியம்னு சொல்கிறேனே பாருங்க.
அது
இப்போ இது என்ன செய்யும்? இது என்ன இது பச்சையோ?
ஓ, இது வச்சு பழம் இந்த இது நல்ல
இங்கே பாருங்க பச்சையா. ம் எவ்வளோ காய்ச்சி இருக்குன்னு விலையில காய்ச்சி ஆறாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா. இங்கே பாருங்க, மர மணல் தரையோட கிடக்கு. இங்கே பழுக்குது.
ஓரளவு முத்தினதை கொண்டு போவோம். என்ன உள்ளே எல்லாம் கிடக்கு. பழத்தை விட்டுட்டு கச்சு பழ வேட்டை,
இதுதான் பழம்.
பழத்தை எறிஞ்சு போட்டு.
ஆனா சாப்பிட்டுச்சு.
சரி, கஜு பழ வேட்டை. இந்த பாருங்க என்னென்ன கிடக்கோ தெரியாது. போறேன் கேமராவோட. இந்தாங்க கீழே எறிகிறேனே உனக்கு காலேஜ. என்னன்னா நாவல் பழ சீசன் வந்து நாங்கள் நாவல் பழத்தை காண இல்லையே. இங்க பாருங்க கஜு, இங்க பழம் முக்கினதும் கிடக்குது. இந்த கஜுவே முதல் நம்பி இருக்க மாட்டார் கஜு பழம் இருக்குன்றேன்னா. இங்கே இந்த வன்னி பக்கம் தானே இருக்கு. இங்கே ஓமோ ஓ my God.
நிறைய கிடக்கு.
ம் ஓகே, மேலே இல்லை இஞ்சாலி பக்கம்
உங்களோட சைக்கிள்
காயா கிடக்கு இவ்வளோ வேணா. இங்கே பாருங்க எவ்வளவு காயல் இருக்கு கஜு. இங்கே பாருங்க இப்போதான் காய் பூக்குது, நிறைய பூக்குது. அதுலேருந்து சின்ன சின்ன காயலெல்லாம் உருவாகுது. வேறு இடத்த போய் பார்ப்போமோ? ஒன்று ரெண்டு இடத்த பார்ப்போம். இங்கெல்லாம் கிணறுகளும் இருக்குது, கோயில் இருக்கா. இதுதான் அந்த கடைசி கோயில். போன முறை வந்து நாங்கள் கஜு பழத்துக்கு தேடி தேடி திரியிறோம், ஒன்றையும் காண கிடைக்குது இல்லை. இங்கே கோயில் வருது, மூன்றாவது கோயில். நாறு இங்கே பாருங்க குன்றுமணி இருக்கு. குன்றுமணி ரெண்டு ரூபாய் அந்த பாட்டு வர்ற மாதிரி நிறைய இருக்கு. என்ன இப்படியே நேச்சுரலாண்டே தான் பார்க்குறேன் காட்சி. இதில் நிறைய இருக்கு. அதே மாதிரி இஞ்சால இது பிரண்ட தாவரம் என்ன மூலிகை ஆயுர்வேதத்துக்கு பாவிக்கிறவன், நிறைய மருத்துவ குணம் கொண்டது. இவன் இதில் ஒரு மரம் இருக்குது, தோட மாதிரி கிடக்க நான் இள மணக்கு இல்லை. இங்கே ஒரு காயும் இருக்குது. என்ன காய்? தோடையோ? அண்டா தோடை விதைக்கிற விலைக்கு இந்த மரத்தை பிடிங்கி வித்தாலே காணும் போலடா. ஆ இங்கே இன்றைக்கு இப்போ சீசன், எல்லாமே சீசன். இங்கே பாருங்க, வேம்பு சீசன், மஞ்சள் முன்னா பூத்துருக்கு சீசன், ஆலங்க என்ன ஆலங்க சீசன். எல்லாம் அந்த பழங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம், ஒரு வைரர் கோயில். ஓகே, இஞ்சால பார்ப்போம். பாருங்க, இந்த இடத்துலையும் கிணறுகள் கிடக்கு, ரெண்டு மூணு கட்டியிருக்கணும். இங்கே பாருங்க கிணறுகள். நாவல் பழத்தை தான் நாங்கள் தேடுறோம். நிறைய மரங்கள், எவ்வளோ வகையான மர மரங்கள்.
நாவல் பூத்துருக்கோண்ட பார்ப்போம். நாவலும் பூக்கே இல்லை. பார்ப்போம் என்ன. இந்த இதை கோயிலையும் பராமரிக்கணும் தானே இந்த மணல் இடத்தை. கொஞ்சம் அங்கால போய் பார்ப்போம். இதுதான் மஞ்ச முன்னா பூ, மஞ்ச முன்னா காய். இங்கே அதுலேயும் ஒரு கிணறு இருக்குது. ஓ, அது கஜு மரம் தான் மாதிரி. இது வேற பூ பூத்துருக்கு. பாலையா? ஓ my God, இது பாலை இல்லைண்ணே. அப்புறம் என்ன சாப்பிடு நஞ்சு இல்லை மேலே போகிற முதலியா. ஆனால் காய் நிறைய காய்ச்சிருக்கேண்ணே. என்ன காயன்னு தெரியும்? ஆ, என்ன காயன்னு தெரிஞ்சா பாருங்கோ. இது என்ன ஈச்சன்? ஈச்சையும் சீசன் தான். ஈச்சங்க பொத்தி விட்டுருக்கு, எல்லாம் கருகி போச்சு. இங்கே பாருங்க, இது இந்த வடிவே மயில் மாதிரி. என்ன கொடுமை, இன்றைக்கு எல்லாமே பூத்து குலுங்குது. என்ன இந்த பூவை பாருங்க, ஒரு வித்தியாசம். இப்போ நாங்கள் இதில் நிற்க முடியாமல் இருக்கோம். உண்மையாக வெயில் எங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இதில் ஒரு பழம் இருக்குது, அதே மாதிரி பழம் தான். இந்த பூ உண்டு ஏதோ இது என்ன மரம்னு தெரியல. இந்த இந்த காய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த பார்த்துருக்குறேன். ஆ, நாங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து வந்து நாங்கள் அங்கே ஊரில் மழை பெய்யுதான். இங்கே பாருங்க, இதில் ஒரு வித்தியாசமான பூ. இது வந்து கூடுதலாக கடற்கரை பிரதேசத்தில் இருக்கிறது. இது அதுதான் என்ன பட்டி பூ. இப்படியே போக போக போகலாம். இங்கே இன்னொரு காய், இங்கே இன்னொரு காய் இருக்கு. என்ன காய் என்று தெரியல. மாதுளம் காய் மாதிரி காய் உண்டு. ஓ, இந்த மாசத்துல தான் காய்க்குதுன்னு.
அது அது அதுக்கு கஜு நிக்குது.
அங்கே அங்கே கஜுவன் சொல்லுங்க,
நல்ல பெரிய மரம்.
கஜு மரம் நிக். ஓ சரி, இன்றைக்கு பேக்கை கொண்டு வந்துருக்கலாமே. ஐயா
இந்த வேலை நெருப்போம்.
இல்லை இல்லை, இது வேணாம் ஐயா, கேமரா பேக் ஐயா.
இல்லை இந்த பேக் இது ஒரு நீளம் ஒன்று
ஆ ஆ எடுங்க. ஐயோ முசுறு.
முசுறு கவனமே, முசுறு அப்படி நிக்குதே. இஞ்சால பாதை கிடக்கு. ஐயோ எவ்வளோ முசுறு. இங்கே ஷர்ட் எல்லாம் முசுறு கலாட்டியாச்சு ஷர்ட்டு. இங்க பாருங்க கஜுண்ட சைஸுகளை. ஆமா, இப்படி நாங்க பார்க்கவே இல்லை. எவ்வளோ பெரிய கஜு பழங்கள் அங்க அங்க எல்லாமே இருக்குது. கஜிவேன் ஒரு சொர்க்கம் தானே. ஆமா, எறும்பு வந்து கடிக்குது, முழம் கடிக்குது. பார்க்கவே இல்லை. எவ்வளோ பெரிய கஜு பழங்கள் அங்க அங்க எல்லாமே இருக்குது.
ஆக்கள் வெறுக்கவே.
இதை போட்டுட்டு போடணுமே நான் கொட்டையை. இங்கே பாருங்க, நிறைய கஜு பழங்கள் இப்படியே விழுந்தே கிடக்குது. ஆனால் அந்த விதையை கா கொட்டையை காணையில். இங்கே பாருங்க, ஆக்கள் வந்து இல்லை இல்லை கிடக்கு கஜு கொட்டை இருக்கு. ஒன்று ரெண்டு கிடக்கு. இங்கே இது ரெண்டு கிடக்கு. முந்தின காலத்தாங்க கொட்டையும் இருக்கு. இங்கே பாருங்க, கஜு கொட்டையை மட்டும் எடுங்கோ. ம், நல்ல சுவையாக தான் கிடக்கு. மரத்தில் பிடுங்கக்கூடியதாக இருக்கும். குன்றுமணி பாம்பு வரனே, அதுக்கு போட இல்லாதோ.
அது விற்குது
ஓ கடிக்குது.
இப்போ.
கஜி ஏறுற மாதிரி கிடக்கு. ஏறலாமா முதலாவது? சிலது பூஞ்சைலாம் பிடிச்செல்லாம் கிடக்குது. கஜு கொட்டையை மட்டும் படுப்போம். இதுக்கு விழுந்தாலும் தெரியா கஜு கொட்டை. அப்போ நம்ம இந்த எறும்பு தான் நிற்கிது. ஆக்கள் வந்திருக்கணும் போலடா, கொஞ்சம் இதெல்லாம் காண இல்லை. உம்மா எறும்பு எறும்புட படுற பாடு நாங்கள். இதில் ஒரு கஜு பழம் இருக்கு.
அது வரவில்லை.
அடிச்சு விடுங்களேன் தடி இருந்தா.
நாலு
விடுங்க, அப்படியே விடுங்க.
நிறைய கடை போய்
சின்ன சின்ன கிளிப் எடுங்க. அவன் முதுருக்கு அடிச்சு பாடி செத்துடுமா மேனே மீன்ஸா இங்கே தருவாமா. ஓ எடுங்க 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 எடுங்க
கவனம். இதுல எடுத்த விடுங்க.
விடுங்க. ஆ ஓ நான் எடுக்கிறேன், பிடிங்க விடுங்க.
கண்ணா
பாருங்க, இங்கே எங்கே காணையில் எடுத்துட்டே கிடக்கு. எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வேறு பேக்கை கொண்டு வந்துருப்போமே. செருப்பெல்லாம் எடுத்துட்டீங்களே. ஒன்று ரெண்டு மூன்று. நான் இதை பழத்தை எடுத்துட்டு இந்தாங்க இந்தாங்க, இதை மூண்டையும் உள்ள வைங்க. இதை கையில் கொண்டு வந்தா சரி. இதை கையில் கொள்வோம் கேமராவை.
நல்ல இதுதான் பண்ணு.
நல்லா போயிட்டு தானே. இங்கே பாருங்க எவ்வளோ பிடுங்கி வச்சுக்கோ. ம் ரெயின் கோட்டெல்லாம் மாற்றி வெளிக்கிடுவோம். ஏன்னா இந்த கோயிலில் தான் நிற்கிறோம். இது எங்கே என்ன வள்ளிபுரம் கோயில், சாரி வள்ளிபுரம் வந்து வருது. மணல் என்ன நாகர்கோவிலுக்கு இந்தியாவில் வந்திருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து வேற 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 என்ன கையில் கொண்டு போகிறது. இப்போ நான் யாரும் பார்த்தாலும் இதை பற்றி காட்டுவோம், மக்கள் பார்த்து ரசிக்கட்டும். கஜு எல்லாம் வச்சு கட்டுறோம். இப்போ புது டெக்னிக். இப்போ நாங்கள் இலங்கை பூரா ட்ரிப் ஒன்று வலிக்கிற பிளான்ல இருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைண்டா மழை இருந்தாலும் இந்த முறை போகிறது தானே கஜு, இந்த முறை போகிறது தான். தண்ணி போத்துல எல்லாம் வச்சுட்டு உடுப்புகள் எல்லாம் கட்டி கொண்டு வலிக்கிட்டோம்டா லூஸாக கிடக்கு. ம் சரி பாருங்க நாகர்கோவில் எப்படி இருக்கா. நீங்கள் இங்கெல்லாம் காட்டுங்கடா, பெரிய மரங்கள் நிறைய இருக்குது. இந்த மணலெல்லாம் போக போதும் புதைக்க போதோ தெரியாது.
குளிர்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. அல்ல இப்போ அந்த பரத் இந்த தும்ப பறக்குதானே, இது இந்த தும்ப பறக்குது.
ம்.
என்ன புல்லண்டு பாருங்க அப்படி இருக்குது. எவ்வளோ உயரத்தில் வளர்ந்துருக்காண்டு. இதுதான் அந்த பாயல் செய்கிறது. இது வேற, இது அவ்வளோ பெருசு இல்லைண்ணே. இருக்கு. ஓகே, பார்த்தோம்னா வீடியோ பிடிச்சிருந்தா ம மறக்காமல் ஆதரவு தாங்க. இதை இனி வீட்டை போய் சுட்டு சாப்பிட போகிறோம். அது வீடியோவில் போடுறதோ தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு கடற்கரையில் மீன் பிடிக்கலாமாண்டு மீன் பிடிப்பாங்களாண்டு அது இந்த டைம் பிழைச்சிட்டுது. அப்போ இனி நாங்கள் வீட்டை போக போகிறோம். இப்போ இந்த கோயிலால் தாண்டி போக போகிறோம்.